அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பத்தில் அருளப்பெற்ற இறை அறிவிப்பு வஹி உண்மை கனவாகவே இருந்தது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பமாக வந்த இறை அறிவிப்பானது தூக்கத்தில் கண்ட உண்மை கனவாகவே இருந்தது. அப்போது அவர்கள் எந்த கனவு கண்டாலும் அது அதிகாலை பொழுதின் விடியலை போன்று தெளிவானதாகவே இருந்தது. பிறகு அவர்கள் ஹீரா மலை குகைக்கு சென்று அங்கே பல நாட்கள் தனிமையில் தங்கியிருந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபடலானார்கள். அந்த நாள்களுக்கான உணவை தம்முடன் எடுத்து செல்வார்கள். பிறகு அந்த உணவு தீர்ந்ததும் தம் துணைவியரான கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் திரும்பி வருவார்கள். அதை போன்றே பல நாட்களுக்குரிய உணவை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தயார் செய்து கொடுப்பார்கள்.